அனைவருக்கும் வணக்கம். அண்ணா நினைவு நாளிலே அவருக்கு ஒரு கவிதை. தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். அண்ணா ஓர் ஆலயம். அண்ணா ஓர் ஆலயம், அவரின் வாழ்வே ஒரு காவியம். அண்ணா தமிழால் வரைந்த ஓவியம், அவரின் பெயரே தமிழர் உச்சரிக்கும் மந்திரம். திராவிட இயக்கத்தின் போர்வாள், அவர் தென்னகத்தின் இங்கர்சால். ஆள்காட்டி விரல் நீட்டி அனைவரையும் வழி நடத்தியவர். ஆயிரம் தலைமுறை தலைக்க நிலைத்து நின்றவர். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்றே கழகத்திற்கு வழி காட்டியவர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றே உடன் பிறப்புகளையும் தமிழர்களையும் ஒன்றாய் இணைத்தவர். உயரம் குறைந்தவர் ஆயினும் அவர் எழுத்துக்கள் குள்ளமானவை அல்ல. கூலிக்கு பிறந்ததும் இல்லை, வேலிக்குள் முடங்கி கிடந்ததும் இல்லை. அடுக்கு மொழி பேச்சு, அரசியலே உயிர் மூச்சு, அருவியென உரை வீச்சு. அதனால் அண்ணாவுக்கு இணை இல்லாமல் போச்சு. சொற்போரில் வல்லவர், தன் சுகமெல்லாம் மறந்தவர், கற்போரில் உயர்ந்தவர், நல்ல கருத்தினை படைப்பதில் வல்லவர். மேடையில் முழங்கும் மெல்லிய பூங்காற்று, அது மின்னலென மாறினாலோ புயல் காற்று. சென்னை என்ற பெயர் மாற்றி செந்தமிழ் நாடு என பெயர் சூட்டியவர். அண்ணாவின் நாவசைந்தால் நாடே அசையும், நாடாளு மன்றமும் அவர் பேச்சில் மயங்கும். மொழிப்பற்றின் முன்னோடி அண்ணா. வடமொழி ஆதிக்கம் தடுத்து வாகை சூடியவர், வெற்றி வாகை சூடியவர், சிறை சென்றவர், தமிழக அரசின் சிம்மாசனம் கண்டவர், முதல்வர் ஆனவர், வறுமையிலும் நேர்மை கொண்டவர், தன் வாரிசாக இன்றும் முதல்வர்களை முதல்வர்களை தந்தவர். காஞ்சியிலே பிறந்தான் புத்தன், கடமையை செய்த ஞான சித்தன், எழுத்துலக வேந்தன், கருத்தோவியங்கள் தந்த கர்த்தா. நாடகம், திரைப்படம், நாளிதழ், செய்திகள், கதை, கட்டுரை, கவிதைகள் என்று கருத்தினை படைத்த எழுத்துலக வேந்தன். நற்றமிழ் வரைந்த பெரும் தமிழன், ஆதவனை தொழுவது கிழக்கு திசையென்றால் அண்ணாவை தொழுவது காஞ்சி நோக்கியே. துரைக்கு பல மகனார் பிறந்திட்டார், ஆனால் அண்ணா துரையோ பல துறைகளுக்கும் ஒரு மகனாய் திகழ்ந்திட்டார். சந்தன பெட்டியில் உறங்கும் சரித்திர நாயகன், சமுத்திர கடலலை தாளாட்டும் தமிழ் தூயவன். சந்தன பெட்டியில் உறங்கும் சரித்திர நாயகன், சமுத்திர கடலலை தாளாட்டும் தமிழ் தூயவன். ஆயிரம் கரங்கொண்ட கதிரவன் போல் ஆயிரம் கருத்துக்களை பேரொளியாய் அள்ளி தந்தவர். ஆகவே அவர் அண்ணா ஓர் ஆலயம். ஆகவே அண்ணா அவர் ஓர் ஆலயம். அண்ணா ஒரு எழுத்தாளர், பேச்சாளர், கருத்தாளர், உரை வீச்சாளர், வசனகர்த்தா, வார்த்தைகளின் தாய். வடித்தெடுத்த சொல்லமுதாய், அமுத தேனாய், அடுக்கு மொழியாய், ஆணையிட்ட குரலாய், அரசியல் சிற்பியாய், ஆட்சியின் முத்திரையாய் வாழ்ந்து காட்டியவர் புதிய வள்ளுவன். புதுமைக்கு பெயர் வழங்கும் தமிழ் மன்னன். புதிய வள்ளுவன், புதுமைக்கு பெயர் வழங்கும் தமிழ் மன்னன். கற்பனை சொற்றொடர்கள் வடிப்பதில் கம்பனையும் மிஞ்சியவர். அற்புதமாய் தமிழால் எழுதியவர். எழுதுகோல் ஏந்தி இளங்கோவை போதித்தவர். வரி வரி வடிவிலேயே கருத்தை போதிப்பதில் வள்ளுவனையும் கற்றவர், வள்ளுவனை போதித்தவர். அதனாலே அண்ணா ஓர் ஆலயம். அண்ணா என்ற ஒரு சொல்லில் அகிலத்தையும் கவர்ந்தவர். இந்த அண்ணாவே காஞ்சி தலைவன், காவிய தலைவன், தமிழ்நாட்டின் ஒரே தாரக மந்திரம் அண்ணா, அண்ணா, அண்ணா. அறிஞர் அண்ணா ஒரு வழிகாட்டி. அவர் தமிழரின், தமிழ் அறிஞரின், கவிஞரின், கலைஞரின், பாவலரின், நாவலரின், பாட்டிசைப்போரின், பண்பாட்டு கலைமிக்க தமிழ் இசைத்தோரின் தலைவன். அதனாலே அண்ணா ஓர் ஆலயம், வாழும் காவியம். அவரே நாம் வணங்கும் தெய்வம். ஆகவே அண்ணா ஓர் ஆலயம். இதுவே இன் சொல்லி தமிழுக்கு, தமிழ்மொழிக்கும், தமிழ் சொல்லுக்கும் பெருமை சேர்ப்பதாகும். இதுவே இச்சொல்லி தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் சொல்லுக்கும் பெருமை சேர்ப்பதாகும். அண்ணாவை போற்றுவோம், அண்ணாவை வணங்குவோம், அண்ணா ஓர் ஆலயம் என்று அகிலம் முழுவதும் பாடுவோம், வானுயர வாழ்த்தி பாடுவோம், வையகம் போற்ற பாடுவோம். நன்றி, வணக்கம். உங்கள் கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன், திருப்பூர்.